எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The world as a dream full of attachments and aversion seems to be real until awakening. இறைநிலை அடையாத பொழுது, இறைநிலை இறைவன் என்ன என்று தெரியாத பொழுது, இறைநிலை என்று எது என்று அறியாத பொழுது, நமது இயற்கை நிலை எது என்று தெரியாத பொழுது இந்த உலகம் நமக்கு உண்மையானதாக தோன்றும். இந்த உலகத்தில் உள்ள உறவுகள், பிடிப்புகள், சண்டைகள், சச்சரவுகள், கோபங்கள், தாபங்கள், எல்லா மனித உணர்வுகளும் உண்மை என்று தோன்றும். எதுவரை நமக்கு இறைநிலை என்றால் என்ன என்று தெரியும் வரை, இறைநிலையை நாம் உணரும் வரை, நாம் இறைவனாக மாறும் வரை, நாம் இறைவன் என்பதை தெரிந்து கொள்ளும் வரை, தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு இறைவனாக வாழ ஆரம்பிக்கும் வரை, அன்பினால் உடலை நிரப்பும் வரை, அன்பினால் நம் உள்ளத்தை நிரப்பும் வரை, எல்லோரையும் நம்மை போல் பார்ப்பது, எல்லோரையும் ஒன்றாக பார்ப்பது, எதை ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத பார்வை நமக்கு வரும் வரை நமது எண்ணங்கள், நமது உறவுகள் எல்லாமே உண்மையானது என்றாக தெரியும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி மனிதனும் வேறு வேறு மனிதனாக பார்ப்போம், பிரித்து பிரித்து பார்ப்போம். ஆனால் என்று நாம் இறைநிலை அடைந்து விட்டோமோ, என்று உண்மை நிலையை உணர்ந்து விட்டோமோ, என்று நாம் தான் இறைவன் என்பதை அறிந்து விட்டோமோ, அன்று எல்லா பிரிவினைகளும் எல்லா பிரிவுகளும் எல்லா வேறுபாடுகளும் மறைந்து போய் இருப்பது ஒன்றே என்பதை உணர்வோம் என்கிறார் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் சொல்கிறார், இருப்பது ஒன்றே தான், நமது அறியாமை தான், நாம் இறைவனை உணராத நிலைதான் நம்மை இந்த வாழ்க்கை சூழலில் பிடித்து வைத்திருக்கிறது. என்று நாம் எல்லாவற்றையும் அறிகிறோமோ, எல்லாவற்றையும் உணர்கிறோமோ, நாம் இறைநிலை அடைந்து விட்டோம். பின்பு நாம் அமைதியாக வாழ்க்கை நடத்த முடியும். இறைநிலை அடைவதனால் நம்ம வாழ்க்கை எதுவும் மாறப்போவதில்லை. ஆனால் நாம் துக்கமான சூழலிலிருந்து ஒரு அமைதியான சூழலுக்கு நிச்சயமாக மாறிவிடுவோம் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.